Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சு அவங்களுக்கு கிடைச்ச பெனிஃபிட்ஸை தான் நம்மகிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. எனக்கு பர்சனலாகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா இந்த இயர் ஸ்டார்ட் பண்ணி நான் இதை வந்து இது மூணாவது வீடியோவாக வந்து உங்ககிட்ட வந்து போ ஸோ ஷேர் பண்ணிக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னு என்கிட்ட சொல்லும்போது எனக்கு கேட்கும்போது நிஜமாவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதை மறக்காமல் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால தான் வந்து இந்த வீடியோ இன்னைக்கு பிரம்ம முகூர்த்த பூஜையில நடந்த பெனிஃபிட்ஸை தான் வந்து பார்க்க போறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஷோபா அப்படின்ற சிஸ்டர் வந்து கேரளால இருந்து நமக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஹாய் சிஸ்டர், கேரளா கொச்சின்ல இருந்து பிரீத்தி, அவங்களோட பேர் பிரீத்தி போல இருக்கு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, நவம்பர் லாஸ்ட்ல உங்களோட ஷார்ட்ஸ் பார்த்துட்டு நானும் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண போறேன்னு சொன்னேன். என்னுடைய பையனுக்கு வேலை கிடைக்க பிரார்த்தனை பண்ணுவேன். நவம்பர் தேர்ட்டீன்த்து செய்ய ஆரம்பிச்சேன். இன்னைக்கு ஈவினிங் ரிசல்ட் வந்துருச்சு. சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை கிடைச்சிருக்கு. உங்களை பார்த்து தான் பூஜை ஸ்டார்ட் பண்ணேன். உங்களுக்கு ரொம்பவே thanks. கடவுளுக்கு கடவுளோட அருள் அருளால் வேலை கிடைச்சிருக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். கடவுளோட ஆசீர்வாதத்தால் பிரம்ம முகூர்த்த பூஜையை தொடர்ந்து பண்ண போகிறேன். ரொம்ப நன்றி சிஸ்டர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. Thank you Preethi sister, எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Thank you so much. உங்களுக்கு உங்களோட பையனுக்கு கங்க்ராச்சுலேஷன் சொன்னேன் அப்படின்றத மறக்காமல் வந்து சொல்லிடுங்க. Thank you so much. மறுபடியும் நல்லபடியாக பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணுங்க. உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் உங்களுக்காக வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். Thank you sister. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி சதீஷ் அப்படின்ற ஐடியில இருந்து வந்திருக்கு. ஹாய் சிஸ்டர், நான் என் தங்கச்சிக்கு ஒர்க் கிடைக்கணும்னு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி வேண்டியிருந்தேன். டூ டேஸ்லேயே என்னோட ஹஸ்பண்டோட ஆஃபீஸ்லேயே வந்து ஒர்க் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்பவே ஹாப்பி ரேவதி சிஸ்டர். இந்த சிஸ்டர் வந்து நமக்கு நிறைய தடவை வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. Thank you sister. உங்களோட தங்கச்சிக்கு என்னுடைய கங்க்ராச்சுலேஷன்ஸ் வந்து சொல்லிடுங்க. நீங்களும் கண்டினியூஸாக பூஜை பண்ணுங்க. நீங்கள் நினைக்கிற எல்லா விஷயமும் நடக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்காகவும் நான் வந்து ப்ரேயர் பண்ணிக்கிறேன். Thank you. அடுத்தது வந்து ஒரு ஐடியில இருந்து தான் இந்த கமெண்ட் வந்து வந்திருக்கு. என்னோட மகளுக்கு மூணு வருஷமா குழந்தை இல்லை. உங்க வீடியோ பார்த்து நான் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்ற ஆரம்பிச்சு பத்து நாள்லயே என் மகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்து விட்டது. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. உங்களுக்கு கோடான கோடி நன்றி சகோதரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிஜமாவே இந்த கமெண்ட் எனக்கு அவ்வளோ வந்து சந்தோஷமா இருக்கு. ஏன்னா குழந்தை இல்லை அப்படின்னு அவ்வளோ பேர் வந்து கமெண்ட் பண்றாங்க. பூஜை பண்ணி எனக்கு தெரிஞ்சு இது நாலாவதோ அஞ்சாவது அஞ்சாவது பேரோ வந்து சொல்றாங்க நான் வந்து இப்போ கன்சீவா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. நிஜமாவே ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஆஹ் அவங்களுமே அவங்க ஃபேமிலியுமே ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க. ஏன்னா த்ரீ இயர்ஸ் கழிச்சு க கழிச்சு இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னும் போது அதனால அந்த குழந்தை நல்லபடியா பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் வந்து ப்ரே பண்ணிக்கோங்க. சிஸ்டர் கவலைப்படாதீங்க. ரொம்ப சீக்கிரமாவே உங்களுக்கு ஒரு பேரனோ பேத்தியோ வர போறாங்க. இவ்வளோ நாள் நீங்க கஷ்டப்பட்டது எல்லாமே வந்து உங்களுக்கு எல்லாமே ஹாப்பியா வந்து மாறப்போகுது. அதனால நீங்க எப்பவுமே ஹாப்பியா இருக்கணும்னு சொல்லி நானும் உங்களுக்காக வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். Thank you sister. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி சதீஷ் அவங்க தான் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஹாய் சிஸ்டர், லெவன் டேஸ் பண்ணியிருந்தேன். டூ டேஸ்லேயே என்னோட வேண்டுதல் வந்து நடந்துருச்சு. நான் தெரி தெரியாமல் அப்படியே வந்து கண்டினியூ பண்ணிட்டேன். டுடே நான் எந்திரிக்க முடியல, பாப்பா நைட்டு ஃபுல்லாக தூங்கல. ஸோ நைட் டுடே பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணலை, டுமாரோலேருந்து ஃபர்ஸ்ட்லேருந்து வேற வேண்டுதல் வச்சு பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்க சிஸ்டருக்கு வேலை கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அந்த சிஸ்டர் வந்து ரெண்டாவது நாளே அவங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறி இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க லெவன் டேஸ் வரைக்கும் கண்டினியூஸாக பண்ணிட்டே இருந்திருக்காங்க. இப்போ அவங்க பாப்பாக்கு உடம்பு சரியில்லைன்னு அவங்களால பண்ண முடியல, மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க வேற ஒரு வேண்டுதல் வச்சு. கண்டிப்பா நீங்க வந்து பண்ணுங்க. அதே மாதிரி உங்களோட வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படின்னா நீங்க வந்து அதை கம்ப்ளீட் பண்ணணும்லாம் இல்லை, நீங்க கேட்டது வந்து உங்களுக்கு கிடைச்சிருச்சு, அந்த டேஸ்க்குள்ள வேணும் தானே நீங்க வேண்டிக்கிறீங்க, அது வந்து கிடைச்சிருச்சு அப்படின்னா நீங்க அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்கன்னா வேற ஒரு புதுசா ஒரு வேண்டுதல் வச்சு கூட உங்களோட பூஜையை வந்து கண்டினியூ பண்ணலாம். ஆஹ் அதே மாதிரி நீங்க வந்து பண்ணுங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கவி ஐயப்பன் அப்படின்ற ஐடியில இருந்து வந்திருக்கு. அக்கா நேத்தோட என்னுடைய இருபத்தி ஒரு நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை நல்லபடியா முடிச்சாச்சு அக்கா. நான் வச்ச வேண்டுதலை எனக்கு நிறைவேறிடுச்சு. நான் அடுத்ததா பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு ரெடி ஆயிட்டு இருக்கேன். செவ்வாய்க்கிழமையில இருந்து ஒரு வேண்டுதலை வச்சு ஆரம்பிக்க போறேன் அக்கா. அந்த கடவுளுக்கும் உங்களுக்கும் தான் நன்றி சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you, ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. கண்டிப்பா நம்பிக்கையோட பூஜை பண்ணுங்க. உங்களுடைய வேண்டுதல் வந்து சீக்கிரமாவே வந்து அடுத்த வேண்டுதலும் வந்து நிறைவேறும். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐடியில இருந்து தான் வந்து அனுப்பியிருக்காங்க. ஹாய் அக்கா, உங்களோட வீடியோ பார்த்து தான் நானும் பூஜை பண்ணேன். நிஜமாவே பவர்ஃபுல் பூஜை, பத்து நாள்லயே சூப்பர் ரிசல்ட். என்னோட தம்பி வேலைக்காக வேண்டியிருந்தேன். டுடே ஃபர்ஸ்ட் டே வந்து ஜாபுக்கு வந்து போறான். ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. Thank you sister. அப்புறம் உங்க நான் வந்து சீரியல் பண்றேன்னு சொல்லியிருந்தேன்ல, அதனால உங்களோட சீரியலுக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ். உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே நிறைவேறணும்னு சொல்லி அந்த சிஸ்டர் வந்து விஷ் பண்ணியிருக்காங்க. Thank you sister. உங்களோட தம்பிக்கு வந்து கங்க்ராச்சுலேஷன்ஸ் சொன்னேன் அப்படின்னு சொல்லிடுங்க. எனக்காக நீங்க விஷ் பண்ணதுக்கும் ரொம்பவே thank you. நீங்க எப்பவுமே இதே மாதிரி ஹாப்பியா இருக்கணும். Thank you sister. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ஐடியில இருந்தா வந்திருக்கு. அக்கா நான் அஞ்சு நாளா பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணேன், நான் வேண்டினது வந்து கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரொம்பவே சந்தோஷம் சிஸ்டர். நீங்க எப்போ இதே மாதிரி ஹாப்பியா இருக்கணும்னு நானும் உங்களுக்காக வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். இவங்க எல்லாருமே வந்து நேத்து முந்தா நேத்து மட்டும் பண்ணவங்க தான் இவங்க. நிஜமாவே எனக்கு அவ்வளோ ஹாப்பியா இருக்கு. ஏன்னா உங்களோட ஹாப்பினஸை என் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் என்னை வந்து உங்களோட அக்காவா தங்கச்சியா நினைச்சு நிறைய பேர் இன்ஸ்டாகிராம்லயா இருக்கட்டும், நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்லயா இருக்கட்டும் வந்து அக்கா உங்ககிட்ட எப்படியாவது பேசணும்னு சொல்லி பேசுறீங்க. நிஜமாவே எனக்கு அவ்வளோ ஹாப்பியா இருக்கு. அதே மாதிரி நான் பண்ற சின்ன சின்ன விஷயங்கள் கூட நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. எவ்வளோ பேர் அதை சொல்லுவாங்க அப்படின்னு எனக்கு வந்து தெரியல. ஆஹ் உங்களோட முகம்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. ஆனா எனக்கு அவ்வளோ சப்போர்ட் கொடுக்குறீங்க. ஆஹ் நான் பண்ற சின்ன சின்ன விஷயம் கூட ரொம்ப நல்லா இருக்குக்கா, நீங்க போடுற ட்ரெஸ் ரொம்ப அழகா இருக்கு, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, நீங்க பண்ற விஷயம்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி என்னை அப்ரிஷியேட் வந்து பண்றீங்க. ஆஹ் அது வந்து எல்லாராலையும்லாம் வந்து பண்ண முடியாது. ஒருத்தங்க நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்றதுக்கே வந்து ஒரு பெரிய மனசு வேணும். அதனால நீங்க எல்லாரும் எனக்கு கொடுக்குற லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு வந்து ரொம்பவே thanks.
நியூ இயர்க்கு அப்புறமா எனக்கு வந்து இந்த மாதிரி ஹாப்பி நிறைய ஹாப்பியான விஷயம்லாம் வந்து நடக்குது. உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னு கேட்குறப்போ நிஜமாவே என்னோட ஃபேமிலியில எனக்கு நடக்கிற மாதிரி தான் பர்சனலாக நான் வந்து ஃபீல் பண்றேன். எனக்குமே ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நம்மளோட பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ற எல்லாருடைய வேண்டுதலும் வந்து நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி நான் தினம் தினம் வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். இன்னும் சில பேர் வந்து என்னோட வேண்டுதல் நிறைவேறவே இல்லைக்கா அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. கண்டிப்பா உங்களுடைய வேண்டுதலும் வந்து நிறைவேறும். அதுக்கப்புறம் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்றீங்க. எனக்கு அதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. நிறைய பேர் ஃபீல் பண்ணி வந்து கமெண்ட் பண்றீங்க. சீக்கிரமாவே உங்களுக்கு வந்து பாப்பா கன்ஃபார்ம் ஆயிடும். கன்ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா இதே மாதிரி மறக்காம வந்து என்கிட்ட வந்து ஷேர் பண்ணுங்க. நிறைய பேருக்கு வேலை கிடைக்கல, நிறைய பேரோட பசங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகலை, இந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் சொல்றீங்க. எல்லாருக்காகவும் நானும் வந்து ப்ரேயர் பண்ணிக்கிறேன். நீங்க கொடுக்குற லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்பவே thanks. நாளைக்கு இன்னொரு வீடியோல வந்து பார்க்கலாம். Thank you.